நீ சொல்றத பார்க்கும்போது நானும் அந்த இடத்துக்கு வந்து ரொம்ப தூரமா நின்னு அந்த காட்சியை ரசிக்கணும் போல இருக்கு.
வணக்கங்க. நீங்க ஏதோ பேசிட்டு அப்பளுக்கு, நான் வேணா போயிட்டு அப்புறம் வர்றேன்.
இல்ல இல்ல, நீங்க பேசுங்க, எனக்கு கொஞ்சம் உள்ள வேலை இருக்கு. வரட்டுமா ஜெயா?
இதோ பாருங்க, நீங்க இப்பவே என் கூட வர்றீங்க. வீட்டுல யாருக்கும் தெரியாம நம்ம ஒரு இடத்துக்கு போறோம்.
எங்க?
அது யாருமே இல்லாத ஒரு தனி இடத்துக்கு.
இன்னைக்கு நானும் உங்களை யாருமே இல்லாத தனி இடத்துக்கு கூட்டிட்டு போலான்னு நினைச்சேன்.
எதுக்கு?
உங்களுக்கு ஒரு அதிசயத்தை காட்ட போறேன்.
நீங்க என்ன காட்ட போற அதிசயத்தை விட நான் உங்களுக்கு காட்ட போற அதிசயம் ரொம்ப பெருசு.
கிடையவே கிடையாது, உங்க அதிசயத்தை விட என் அதிசயம் தான் பெருசு.
கிடையாதுங்கிறேன். நீங்க என்ன காட்ட போற அதிசயத்தை விட என் அதிசயம் பெருசு.
இல்ல, என் அதிசயம் தான் பெருசு.
சரி, நமக்குள்ள தகராறு இருக்கு, வெளியே போய் பேசிக்கோ. நடங்க நடங்க.
நல்லா வேகமா அடியா. அரேபியா போறோம், வழியில காத்து இறங்கி போச்சா ரொம்ப ஆபத்தா போயிடும். வேகமா அடி. என்ன டேய், பொண்ணு வந்தாச்சா, பாத்தி வந்தாச்சா?
இன்னும் வரலப்பா.
அதை சொல்லத்தான் அடிச்சு புரண்டு ஒடியாரியாக்கம். யோ சோமாரி, நாம என்ன சாராய பிசினஸா பண்ண போறோம்? புதுசா பொண்ணு பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கிறோம். அரேபியா போறோம், கோட்டு சூட்டு போட்டு வாயான்னு சொன்னா லுங்கிய கட்டி வந்திருக்கிறியே, நல்லாவா இருக்குது?
சரிதான்ப்பா, பேண்ட்ல போய் இருக்கிறதெல்லாம் நீங்க பீராங்கின்னு வச்சீங்க. எனக்கு வெறும் கோட்டு லுங்கி தான் கிடைச்சது, பேண்ட் கிடைக்கல.
ஏண்டா சோமாரிங்களா, நான் லுங்கி கட்டி ஜிப்பா போட்டு நின்னா என்ன ஜோரா இருக்கும்? இந்த கோட்டு பேண்ட் எனக்கு நல்லா வராக்குது.
இப்பதான் வாத்தாரி ஐசா கில்லாடி கணக்கா கீரை நீ. ஏண்டா டேய் வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்க? போடா, பொண்ணு வந்தாச்சா பாத்தி வருதான்னு பாரு.
அட என்னங்கடா உங்களோட பெரிய பேஜாரா போச்சு.
போ போடா.
வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. அம்மா வந்துட்டான் வந்துட்டான். பொண்ணு வந்துட்டாப்பா, பொண்ணு வரான்.
எத்தனை பொண்ணுடா வருது? டேய் தனியா எத்தனைடா?
போய் சத்தம் போடாதீங்க, யாரும் கம்முனு இருங்க. நாங்க ரெண்டு பேரும் போய் பார்த்து பேசிட்டு வர்றோம். யோ, நீ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ரெடி ஆயிரு. அடே சக்கரத்துல காத்திருக்கான அமுத்தி அமுத்தி பார்த்து வைடா. நட பாத்தியார, நட நட.
ஸ்டார்ட் பண்றான்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இதுதான் ஜெயா.
பரவாயில்லையே, சொன்ன டயத்தை கரெக்டா கூட்டியாந்துட்டேன். நம்பிக்கையான ஆள் தான்.
யார் இவங்க?
நல்லா ஒத்துப்பாரு, தெரியல? அவர்தான் என் மச்சின.
உங்க மச்சினன்
ஆமா, அவர்தான் உன்னை கட்டிக்க போற மாப்பிள்ள.
மாப்பிள்ளையா?
ஆமா, உன்னை ஒரு ஆள் கெடுத்தாருன்னு சொன்னியே, அவர்தான்.
ஐயோ, விளையாட்டுக்கு ஒரு போட்டோவை காட்டணும், இப்படி எக்கச்சக்கமா மாட்டிக்கிட்டேனே.
பாக்குறதுக்கு ரவுடி மாதிரி இருக்காருன்னு பயப்படாத. இப்ப அவர் திருந்திட்டாரு. உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொன்னதும் சரின்னு சொல்லி சம்மதிச்சிட்டாரு. சார், பத்திரமா கொண்டு போய் நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சு சந்தோஷமா குடும்பம் நடத்துங்க.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நாங்க கவனிச்சுக்கிறோம்.
ஜெயா, எங்கிருந்தாலும் நீ சந்தோஷமா இருக்கணுமா, அதுதான் என் லட்சியம்.
வா வாமா.
இருங்க இருங்க, ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரேன், கொஞ்சம் இங்க வாங்க.
வாத்தியார, பொண்ணு படா சோக்கா கீரா வாத்தியார, அரேபியாவுக்கு அனுப்பிச்சா ஒரு 5000மோ 10,000மோ தேரு.
ஏடா அதே பேர் கனப்பாம பேசாம நானே கல்யாணம் கட்டிட்டா எப்படா இருக்கும்?
இந்த சபலம் தானே வேணாங்கிறது, நமக்கு துட்டு தான் முக்கியம் வாத்தியாரே.
சத்தியமா சொல்றேன், என்னை யாரும் கெடுக்கவே இல்லை. நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். நான் உங்களை தான் லவ் பண்றேன், நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
எது எதுல விளையாடுறதுன்னு இல்லையா? சரி சரி, நல்லா அதை கண்ணத்தோட
என்னை விட்டுட்டு போயிடாதீங்க.
இனி விட்டுருவனா? என்ன லவ் பண்ணேன்னு சொல்லிட்டேல்ல, அவங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு ரெண்டு பேருமே வீட்டுக்கு போலாம் வா. சாரி சார், எங்களை மன்னிச்சிருங்க. இந்த பொண்ணு விளையாட்டுக்காக போய் சொல்லிச்சான், நான் அதை நிஜம் நினைச்சு உங்களை எல்லாம் இங்க வர சொல்லிட்டேன். பாவம், நீங்க ஏதோ உங்க வேலை வெட்டியாவது பாத்துட்டு இருந்திருப்பீங்க, அதை கெடுத்துட்டு இருந்தா எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. சாரி சார், இந்த பொண்ணு என்னத்தான் லவ் பண்ணுதான், என்னையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிருச்சு. ஒரு 6 மாசம் லவ் பண்ணிட்டு அப்புறம் நாங்க கல்யாணம் பண்ணிக்கிறோம். போயிட்டு வரட்டுங்களா? சொல்லிரு.
போயிட்டு வரோம்.
அந்த பொண்ணு என் பக்கத்துல உட்கார வைங்க.
டேய் பழனிசாமி, டேய் என்னடாச்சு?
பழனிசாமி, என்னடா ஆச்சு? பழனிசாமி, என்னடா ஆச்சு?
ஜெயா, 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 ஜெயா.
டேய் பழனிசாமி, ஏடா டேய், உனக்கு ஏதாச்சும் அறிவு இருக்காடா?
ஏன்டா ஜெய ஜெயம் சொல்லிட்டு ஊரெல்லாம் போய் அடி வாங்குற?
இல்லடா, ஜெயா என்ன லவ் பண்ணுது, ஜெயா என்ன லவ் பண்ணுது. இதை படிச்சு பாருங்க தெரியும்.
டேய் பழனிசாமி, என்னடா ஆச்சு?
ஜெயா, ஜெயா.
எந்த கீரு போட்டாலும் இப்படித்தானே போகும். இருக்கிறத ஒரே கீரு தான்டா.
நிஜமா இந்த லெட்டர் ஜெயதான் இருந்துச்சா?
ஆமாண்டா, ஜெயா என்ன சின்சியரா லவ் பண்ணுது. நான் அது தெரியாம முட்டாள்தனமா ஜெயாவை கொண்டு போய் ரவுடி கிட்ட ஒப்படைச்சிட்டேன். பாரு பாரு, கார்ல ரவுடிங்க ஜெயாவை கடத்திட்டு போறாங்க பாரு. சத்தம் போடாத, கம்முன்னு வரணும்.
டேய் கூட்டுல போனா புடிச்சிடலாம், இறங்குடா.
சீக்கிரம் சீக்கிரம்.
வேகமா போறா, புடிச்சு
ஏதோ
இன்னும் கொஞ்சம் வேகமா விடுறா. சீக்கிரம் சீக்கிரம் விடுறா. டேய்,
என்னங்கடா டே, என்னடா ஆச்சு?
என்னடா என்னாச்சுடா?
என்னமோ தெரியலடா, திடீர்னு ஆஃப் ஆகி போச்சு.
அவசர அவசரத்துக்கு தான் ஒண்டி.
ஆஃப் ஆயிடுச்சா? பாரா டே, சீக்கிரம் பாரா என்னன்னு.
என்னாச்சு?
என்னடா
நல்லா தானே வந்துட்டு இருந்தது.
ஸ்டார்ட் பண்ணா டே.
சீக்கிரம் டே.
என்னடா இது, நல்ல நேரத்துல உணர்ந்து இப்படி நிறுத்திட்டா.
தப்பா நினைச்சுக்காத பழனிசாமி, நான் ஒவ்வொரு பஸ் ஸ்டாப்லயும் ஸ்கூட்டர் நிறுத்தி பொண்ணுங்களை பாக்குறது வழக்கம். அதான் பஸ் ஸ்டாப்பை பார்த்த உடனே பழக்க தோஷத்துல ஸ்கூட்டர் நின்னு போயிடுச்சு.
அப்படின்னா பஸ் ஸ்டாப்ல ஏதாச்சும் பொண்ணு வந்து நின்னு அதை பார்த்தா தான் ஸ்கூட்டர் ஸ்டார்ட் ஆகுமா?
ஆமாண்டா, ஏதாவது ஒரு பொண்ணு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தா உடனே ஸ்கூட்டர் ஸ்டார்ட் ஆயிடும்.
போறாங்க அருவு கட்டவனே.
அப்படின்னா இப்ப பஸ் ஸ்டாண்ட் விட்டு ஸ்கூட்டர் நகராதா?
ஏதாவது ஒரு பொண்ணு வந்தா ஸ்டார்ட் ஆயிடும்.
இப்ப நான் எங்க கொஞ்சம் நேரம் வர்றேன்.
விடுங்கப்பா, எங்கப்பா கொண்டு போறீங்க? விடுங்கப்பா, அட விடுங்கப்பா, நான் என்ன விடுங்கப்பா,
வாமா வாமா, ஸ்டார்ட் பண்ண, ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு. கை கை
ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
போமா.
என்னப்பா இது?
நிறுத்து நிறுத்து நிறுத்த, என்ன நிறுத்த நிறுத்த.
எதை செஞ்சாலும் புத்திசாலித்தனமா தான் செய்யணும். அங்க செக் போஸ்ட், அங்க போலீஸ்கார வேற நிக்கிறான். என்கிட்ட லைசன்ஸ் வேற கிடையாது. அதனாலதான் தாண்டி வந்தேன்.
குட்ரா, அவன் எதை செஞ்சாலும் காரியமா தான் செய்வான்.
இப்ப காரங்க நிக்கிறீங்க, என்ன பண்றது?
ஒன்னும் பயப்பட வேண்டாம். கார் இந்த வழியா தான் வரும். இங்க வச்சு மடக்கிடுவோம்.
என்னது?
பொண்ணு சார்.
பொண்ணுக்கு என்ன?
பைத்தியம் சார்.
பொண்ணை எங்க கொண்டு போறீங்க?
பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு சார்.
ஐ சி. ஆஸ்பத்திரி எங்க இருக்கு?
அரேபியாவுல கீது சார்.
டிரைவர், லாங் ஜேர்னி போறீங்க, பார்த்து நிதானமா போங்க.
Thanks sir.
சரி, அங்க பாரு, கார் அந்த பக்கமா திருப்பா.
திருப்படா சீக்கிரம்.
என்ன வாத்தியாரே, இந்த வேகத்துல போனா எப்படி போறது? வாத்தி வெயிட் ஐத்து வாத்தியார், ஐத்து.
ஆனா அந்த பொண்ணு வேற தொல்லை பண்ணுதுப்பா. இல்ல இறங்கி நானும் தள்ளட்டுமா?
வெய் வெய் ஒச்சு ஒச்சு லெப்ட்ல ஒச்சு.
ஏண்டா அரேபியாவுக்கு வழி தெரியுமாடா உனக்கு?
வெயில யார்ட்டாவது விசாரிச்சுக்கலாம் விடு.
விடுறா விடுறா விடுறா, சீக்கிரம் விடுறா. கார் இந்த ரூட்ல தான் போயிருக்கு. விடு விடு.
நிறுத்துப்பா, ஆள் வரா விசாரிப்பான். இந்தாப்பா. ஏப்பா அரேபியாவுக்கு எப்படி போறது?
எந்த அரேபியா? சவுத்தா நார்த்தா?
ஏன்டா எந்த அரேபியா கேக்குறது?
பக்கத்துல இருக்கிற அரபியா கேளுப்பா.
பக்கத்து அரேபியா வழி சொல்லுப்பா.
இப்படி சோத்தாங்கை பக்கம் போய் பீச்சாங்கை பக்கம் திரும்பினா அங்க ஒரு ஆலமரம் இருக்கு. அதுக்கு பக்கத்துல ஒரு ஈச்ச மரம் இருக்கு. அங்க இருந்து நேரா புறப்பட்டீங்கன்னா நேரா அரேபியா தான்.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. விடு வாத்தியாரே, விடு விடு விடு. கூட்டக்காரங்க பின்னாடியே துரத்திக்கிட்டே வர்றாங்க. மெயின் ரோடா போனா மாட்டிக்குவான். தோட்டத்து பக்கமா தெலுப்பு. சத்தம் போடாத, சத்தம் போட்ட கொன்னுடுவேன். ஐயோ, என்ன வாத்தியார் வண்டி ஆஃப் ஆயிடுச்சு.
என்ன ஆச்சு தெரியல, திடீர்னு ஆஃப் ஆயிடுச்சு.
அதே நல்லா ஸ்டார்ட் பண்ண வாத்தியாரே.
பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன், ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதா?
என்ன என்னாச்சு?
சொல்லிக்கிட்டே இருந்தா எப்படி? என்ன ஏதுன்னு இறங்கி பாரு.
நல்ல நேரத்துல இப்படி காலை வாரிட்ட. டேய், அவளை பத்திரமா பாத்துக்கலாம்.
அட அடிக்கிறப்பா, இங்க பிடிங்கப்பா.
என்ன வாத்தியாரே, என்னாச்சு?
இதுக்கு தான் பெரிய பிசினஸ் போனா பெரிய கார் எடுத்து வரணும். இந்த டப்பா காரெல்லாம் எடுத்து வந்தா இப்படித்தான்.
வாத்தியாரே, பெட்ரோல் இல்ல வாத்தியாரே.
பெட்ரோல் இல்லையா? காலையில தான் அரேபியா போகணும்னு 15 லிட்டர் பெட்ரோல் அடிக்க சொல்லி அவன்கிட்ட காசு கொடுத்தேன்.
யாருகிட்ட?
அவன் தான் நம்ம தடியன் கிட்ட கேளவனே.
அடே குண்டா, டேய் உண்மையை சொல்லு, பெட்ரோல் துட்டு என்னடா பண்ண நீ? பெட்ரோல் போட்ட நீ?
அதுல போட்டுருப்பா.
பேசாத, கொன்னு விடுவேன். சொல்லுடா, பெட்ரோல் போட்ட நீ?
சொல்றப்பா. அரேபியா போறோம், திரும்பி வர போறோமோ இல்லையோ, அங்க பிரியாணி எப்படி இருக்கோ ஏதோ இருக்கோ, அதனாலதான் கடைசியா நம்ம ஊர் பிரியாணியை பெட்ரோல் காசுக்கு எடுத்து சாப்பிட்டப்பா.
போடாங்கோப்ப ஆழ்வார்.
வராங்க இந்த நேரத்துல போய் தயாரா பண்ணிட்டு அவங்க பின்னால் ஸ்கூட்டர்ல வந்துட்டு இருக்கானுங்க. இப்ப நம்ம காரை மறைச்சி ஆகணும். எப்படி?
வாத்தியாரே, பச்சை மரம் இருக்குது, அதுக்குள்ள வச்சு காரை மறைச்சிருவோம்.
சரி,
அவங்க போனதுக்கு அப்புறம் பெட்ரோல் வாங்கி வந்து காரை ஸ்டார்ட் பண்ணிக்குவோம்.
சரி, ஏய் இறங்கி காரை தள்ளிட்டு வாங்கடா.
இறங்குடா.
விடுடா, வேகமா விடு, வேகமா போ.
ஏய் ஸ்கூட்டர் வர போறாங்களா? அவங்க வரானுங்க. சரியா மறை, அந்த பக்கம் போடுறேன். சரியா மூடு.
அட நாங்க எப்படிப்பா மூச்சு விடுறது?
நீ கொஞ்ச நேரம் மூச்சு விடாட்டி பரவாயில்ல, அப்படியே கம்முன்னு உள்ள உட்காந்துடா. சரியா மூடுறேன்.